ஒரு பொலிட்டிஷியன் கிடையாது, பப்ளிசிட்டி பண்ணணும்னு அவருக்கு ஆசை கிடையாது. பட் அவர் இல்லாட்டா இந்தியாவுடைய மேப்பே வந்து மாறி இருக்கும். அவர் யார் தெரியுமா? Let's talk about who united India, VP Menon, Vappala Pangunni Menon. அதை ஷார்ட்டாக தான் நம்ம இப்போ வரைக்கும் விபி மேனன் அப்படின்னு சொல்கிறோம். அவர் ஒரு சாதாரண மனுஷர் தான். அவருக்கு வந்து இந்த பொலிட்டீஷியன் இதெல்லாம் கிடையாது. அவர் பிரிட்டிஷ் ரூல் பண்ணிக்கிற டைமில் வந்து இந்தியாவில் வந்து கிளர்க்காக வேலை பார்க்குறாரு. அது மூலமாக இன்டெலிஜென்ஸ் மூலமாக ஒர்க் பண்ணுறது மூலமாக இன்டெலிஜென்ட் எடுகேஷன் மூலமாக டெல்லி வரைக்கும் ரீச் ஆகுறாரு. 1947 இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறம் 500க்கும் மேற்பட்ட ப்ரைஸ்லெஸ் ஸ்டேட்டை வந்து ஒத்துமையாக இணைக்கிறார். அந்த டைமில் தான் வந்து சர்தார் வல்லபாய் பட்டேலோட ரைட் ஹேண்டாக இருக்கிறார். ஸோ அவருக்கு வந்து நெகோசியேஷன், ஸ்ட்ராட்டஜி, டிப்ளமசி இது மூணையும் ஒன்றா இணைக்கிறார். அதை கன்வின்ஸ் பண்ணி அது மூணையும் ஒன்றா இணைக்கிறாரு. ஸோ அது மூலமாக ஹைதராபாத், ஜெகநாத், காஷ்மீர் இந்த மூணையுமே வந்து ஒன்றா இணைச்சி யூனிட்டியை வந்து உருவாக்குறார். அவர் பண்ணுறதுல வந்து வார் கிடையாது. பட் அவர் பண்ணுற செயலில் வந்து எப்பவுமே வந்து ஒரு யூனிட்டி இருக்கும். ஸோ இவர் வந்து ரியல் அச்சீவர் ஆஃப் இந்தியா. இவரை பற்றி நம்ம உங்களுக்கு தெரிஞ்சது வேறு ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நம்ம தெரிஞ்சுப்போம்.